அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சிங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடங்கிறது மிக மிக முக்கியமானது டிஆர்பி போர்டு பொறுத்த வரைக்கும். ஏன்னா இது வரைக்குமே டிஆர்பி போர்டில் நமக்கு வந்து ஒரு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து கொடுக்கல. அது நம்ம அத்தனை பேர்த்துக்குமே நல்லாவே தெரியும். ஸோ இது சம்மந்தமாக நம்ம டிஆர்பி போர்டுக்கு டைரெக்டாக கால் பண்ணி கேட்டாலும் அவங்க சொல்லக்கூடிய ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்கப்பட்ட டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் படி தான் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னு அவங்க சொன்ன பதில். இது வந்து நம்ம டைரெக்டாகவே டிஆர்பி போர்டுக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டிஆர்பி போர்டுலேருந்து ஒரு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்துடும். அப்படி இல்லைனாலும் அந்த ஜனவரி மந்த்துக்குள்ளே நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இதுதான் வந்து ஆல்ரெடி இருந்த ஒரு ப்ராசஸ். ஆனால் இந்த வருஷம் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் இல்லாமல் ஒரு எக்ஸாம் வந்து போய்கிட்டு இருக்குது. இதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுக்கப்பட்ட டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானருங்கிறது லேக் ஆகிருக்கு. அதாவது அவங்க சொன்ன டேட்டில் மேக்ஸிமம் எக்ஸாம் வந்து அவங்களால கண்டக்ட் பண்ண முடியல. ஓகேங்களா? ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுக்கப்பட்ட டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் படி அவங்க வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அவங்க அதான் ரீசனாக சொன்னாங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த டிஎன் செட் எக்ஸாமில் நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் வந்து இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி தான் நமக்கு இந்த பத்திரிகை செய்தி வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பத்திரிகை செய்தியில் அவங்க சொன்னது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மார்ச் மாதம், அது நெக்ஸ்ட் மந்த்து ஆறாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதிக்குள்ளே நாங்கள் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா செவன் டேஸ்க்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டில் வந்து உங்களுடைய ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய டவுட்டு கன்ஃபியூஷன் வந்து இந்த டேட்டில் வந்து கம்பல்சரி எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்களா, இல்லை இந்த டேட் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் வந்து கிடைக்குமா அப்படின்னு வந்து கன்ஃபியூஷன் வந்து இருக்கிறீங்க. நான் நிறைய பேர் வந்து அதுதான் கண்டினியூஸாக வந்து கேட்குறீங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து கம்பல்சரி வந்து அவங்க கண்டக்ட் பண்ணி முடிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒன்ஸ் முடித்தாதான் அடுத்தது வந்து அவங்க காலேஜ் டிஆர்பி வந்து கண்டக்ட் பண்ண முடியும். ஏன்னா காலேஜ் டிஆர்பி பொறுத்த வரைக்கும் மோர் தென் வந்து நாலாயிரம் வேக்கன்சி வந்து இருக்குது. அது டிபார்ட்மெண்ட் வைஸாக பார்க்கும்போது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து அதிகமாக தான் இருக்குது. ஓகேங்களா? காலேஜ் டிஆர்பி. ஏன்னா அந்த டிஎன் செட் எக்ஸாமுங்கிறது மிக மிக முக்கியமானது. உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய பேர் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சுட்டு இருப்பீங்க. இது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆறாம் தேதி எக்ஸாம் இருக்குது அப்படின்னா ஆறாம் தேதிக்கு அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, ஆறாம் தேதி எக்ஸாம்னா ஏழு நாட்களுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு ஹால் டிக்கெட் கொடுத்துருவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி அவங்க கொடுப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஒருவேளை நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க, ஒருவேளை ஆறாம் தேதி எக்ஸாம் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து நாலாம் தேதி கூட ஹால் டிக்கெட் வந்து கொடுக்கலாம். எந்த எக்ஸாமுக்கு? ஆறாம் தேதிக்கு உண்டான எக்ஸாமுக்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு மூணாம் தேதியே வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கூட அவங்க பண்ணலாம். ஸோ இதனால் வந்து நீங்கள் கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. ஏன்னா ஆறாம் தேதி எக்ஸாமுக்கு நமக்கு ஏழு நாட்களுக்கு முன்னாடியே கொடுக்கணும் அப்படின்னா மேக்ஸிமம் இருபத்தி எட்டாம் தேதி வந்து கொடுக்கணும். அதாவது நாளைக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா பெட்டராக இருக்கும். பட் அந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு கேள்விக்குறி தான். ஒரு டூ டேஸ் முன்னாடியோ இல்லை த்ரீ டேஸ் முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் வந்து கொடுப்பாங்க. ஹால் டிக்கெட் கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லொக்கேஷன் ப்ளஸ் வந்து எந்த காலேஜில் வந்து நீங்கள் எழுத போகிறீங்க அப்படின்னு அவங்க சொல்லலாம். ஓகேங்களா? ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு எடுக்கப்பட்ட ஒரு முடிவு தான் இந்த TN set exam. யாருக்குமே தெரியாது, ஒரு அன்பிளானடு எக்ஸாம் தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நம்ம நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒன் மந்த்னாச்சும் டைம் தருவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். திடீர்னு வந்து ஜஸ்ட்டு டூ வீக்ஸ் முன்னாடி தான் வந்து நமக்கு டிஎன் செட் எக்ஸாமுக்கு உண்டான ஒரு பத்திரிகை செய்தி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ யாருமே வந்து கேர்லெஸ்ஸாக இருக்காதிங்க. டிஆர்பி போர்டை பொறுத்து டிஆர்பி போர்டு பொறுத்த வரைக்கும் நம்மளால் நம்ப முடியாது. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஎன் செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான். ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்டு பொ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் மார்னிங் ஷிஃப்ட்டோ அல்லது வந்து ஈவினிங் ஷிஃப்ட் வந்து எக்ஸாம் வந்து எழுதுறீங்கன்னா, நீங்கள் எக்ஸாம் எழுதி முடித்த அடுத்த நிமிஷமே என்ன ஆயிரும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சப்மிட் பண்ணுறீங்க இல்லையா, அப்போதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் அப்படிங்கிறது ரெக்கார்ட் ஆயிரும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க கீ ஆன்சர் வந்து செட் பண்ணி வச்சுருப்பாங்க கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? கீ ஆன்சர் ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் அடுத்த நிமிஷம் இந்த மூணு மணி நேரம் எக்ஸாம்னா அந்த கடைசி நிமிஷத்தில் நீங்கள் சப்மிட் கொடுக்குறீங்கன்னா, சப்மிட் கொடுத்த பின்னாடியே நீங்கள் எவ்வளோ ஸ்கோருங்கிறது பதிவு ஆயிரும். ஆனால் இந்த ஸ்கோர் வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மினிமம் வந்து ஒரு முப்பது நாள் வந்து டைம் எடுத்துக்குவாங்க. ஏன்னா இந்த முப்பது நாளுக்குள்ளே என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா சம் சில விஷயங்கள் வந்து இருக்கும். ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒன்ஸ் வந்து இந்த அவங்களுடைய ஒரிஜினல் ஆன்சர் ஷீட் வந்து பப்ளிஷ் பண்ணணும். ஒரிஜினல் ஆன்சர் ஷீட்டு கொடுத்த பின்னாடி என்னன்னு கேட்டிங்கன்னா, அஃபிஷியலாக வந்து இருக்கக்கூடிய ஒரு key answer tentative key answer வந்து கொடுப்பாங்க. ஸோ டென்டேட்டிவ் கீ ஆன்சர் கொடுத்த பின்னாடி ஏதாவது கொஷின்ஸ் ஏதாவது கீ ஆன்சர் வந்து ராங்காக இருக்கா அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டு அதுக்கு வந்து ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் வந்து டைம் கொடுப்பாங்க. ஸோ இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சிட்டு பின்னாடி தான் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஃபைனலாக வந்து டிஎன் செட் எக்ஸாமுக்கு உண்டான ஒரு ஸ்கோர் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் பாஸ் அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த ஸ்கோர் வந்த பின்னாடி என்னான்னு கேட்டிங்கன்னா ஒரு one or one or two வீக்ஸ்க்குள்ளே என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா இந்த டிஎன் செட் எக்ஸாமுக்கு உண்டான எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், கடந்த T N SET sorry T N TET exam வந்து நம்ம எழுதியிருப்போம் இல்லையா? ஸோ டிஎன் டெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இந்த பேப்பர் ஒன் பேப்பர் டூ எழுதின பின்னாடி அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா? அதுதான் நான் வந்து சர்டிஃபிகேட். அந்த சர்டிஃபிகேட் வந்து நம்ம ஜெராக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த ப்ராசஸ் முடிகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேபி வந்து ஒரு ஒன் மந்த் வந்து அவங்களுக்கு தேவைப்படும்.
ஸோ இதுக்கப்புறமா வந்து என்ன எக்ஸாம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து கிளியராக தெரியல. ஏன்னா அவங்க நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் டிஆர்பி தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காலேஜ் டிஆர்பி வந்து நீங்கள் வந்து நல்லா ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணணும் அப்படின்னா நம்ம மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இங்கே TN set exam clear பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் டிஆர்பி வந்து எழுத முடியும். இது வந்து பர்டிகுலர் கண்டிஷன் வந்து இருக்குது. பட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிஹெச்டி பண்ணவங்களும் இருக்கிறாங்க. ப்ளஸ் பிஹெச்டிக்கு அப்புறமா பண்ணக்கூடிய பிடிஎஃப் சொல்லக்கூடிய ஒரு ஃபாரின் போய் படிக்கக்கூடிய கோர்ஸும் வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டகரி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து காலேஜ் டிஆர்பி வந்து எழுத முடியும். ஆனால் நமக்கு பிஹெச்டியும் கிடையாது, சிஎஸ்ஆர் நெட்டும் கிடையாது. அப்படிங்கும்போது இந்த டிஎன் செட் எக்ஸாம்ங்கிறது மிக மிக முக்கியமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒன்ஸு நம்ம கிளியர் பண்ணால் தான் அடுத்த எக்ஸாம் வந்து காலேஜ் டிஆர்பி வந்து எழுத முடியும். ஸோ நமக்கு டிஆர்பி போர்டில் அடுத்த என்ன எக்ஸாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மோஸ்ட்லி வந்து காலேஜ் டிஆர்பி வந்து எக்ஸாம் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு உண்டான மறுபடியும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு டிஆர்பி போர்டுலேருந்து ஒரு பத்திரிகை செய்தி தான் கொடுப்பாங்க. ஏன்னா காலேஜ் டிஆர்பி மறுபடியும் வந்து நம்ம அப்ளை பண்ண முடியுமா சார் அப்படிங்கிறது நமக்கு வந்து கண்டிப்பாக தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த டிஎன் செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தது. ஏன்னா இப்போ போன வருஷம் நம்ம டிஎன் செட் எக்ஸாமுக்கு ஒரு அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க. நம்ம அப்போ ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தபோது அப்ளை பண்ணணும். ஆனால் மறுபடியும் இப்போ வரும்போது இந்த ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ண முடியல. ஸோ இதே மாதிரி தான் காலேஜ் டிஆர்பிக்கும் வந்து இருக்கும். ஒன்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க, டிஎன் செட் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா காலேஜ் டிஆர்பி வந்து எழுத முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த டிஎன் செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நல்லா ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு வரக்கூடிய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் ஏல எப்படி வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து நம்ம அட்டன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சில இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் வந்து அந்த இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் வந்து மேலோட்டமாக பார்த்துட்டு போனால் கூட உங்களுக்கு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐம்பது கொஷின்ஸில் ஒரு முப்பது கொஷின்ஸ் எழுதுகிற மாதிரி நம்ம ட்ரை பண்ணணும். ஏன்னா உங்கள் பார்ட் ஏல மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஸ்கோர் மார்க் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எலிஜிபிலிட்டி மார்க்கும் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம நாளைக்கு ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். பார்ட் ஏங்கிறது முக்கியமானது. அதே மாதிரி இந்த தடவை வரக்கூடிய கட் ஆஃப் ரேஞ்சு ப்ளஸ் வந்து எலிஜிபிலிட்டி மார்க் வந்து எப்படி இருக்கும், நான் லாஸ்ட்டாக நடந்த டிஎன் செட் எக்ஸாமுக்கும் இப்போ நடக்கக்கூடிய டிஎன் செட் எக்ஸாம் மெத்தடுங்கிறது முற்றிலும் வேறுபட்டது. இது வந்து நாளைக்கு வரக்கூடிய வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.